வணக்கம். வீரயுக நாயகன் வேள்பாரி. பறம்பு வீரர்கள் வடக்கு தெற்கு போர்க்களங்களிலிருந்து ஊர் திரும்பினர். பாரி எவ்வியூரை அடைந்தபோது தேக்கனும் உதிரனும் வந்து சேர்ந்திருந்தனர். இவ்வளவு பெருந்தாக்குதல்களை இதுவரை பறம்பு நடத்தியதில்லை. எனவே இதுவரை இல்லாத அளவுக்கு போர் பற்றிய கதைகள் பறம்பு முழுவதும் நிறைந்திருந்தன. போர் மனநிலையிலிருந்து விடுபடுதல் எளிதல்ல. வெறிபிடித்த வேட்டை விலங்குக்கு ஒப்ப எண்ணிலடங்கா நாட்கள் செயல்பட்டுவிட்டு அதனிலிருந்து இயல்பு வாழ்வுக்கு மாறுதல் மனப்பிறழ்விலிருந்து மீள்வதை போன்றது. இந்த கொடுந்துன்பத்திலிருந்து விரைவில் வெளிவர வேண்டும் என்பதால்தான் போர் முடிந்தவுடன் கொற்றவைக்கு குருதியாட்டு விழா எடுப்பர். வாரக்கணக்கில் நடைபெறும் இந்த பெருவிழாவில் அத்தனை வகை கள்ளும் ஆற்றுப்பெருக்கென ஓடும். குடித்து களித்து ஆடி பாடி பேருணவு உண்டு முடிப்பர். இந்த பெரும் விழா வீரர்கள் அனைவரையும் குணமாற்றம் அடையச் செய்யும். இழப்பின் வலியிலிருந்து மகிழ்வின் கொண்டாட்டத்துக்கு ஒவ்வொருவரையும் தள்ளும். கண்ணுக்குள் ஊறிக்கிடந்த கொலை வெறி வற்றி இறங்கும். வாழ்வு மீண்டும் வீசிச் செல்லும் இளங்காற்றுக்கு தலையசைக்கிற சிறு புல்லின் குணம் எய்யும். ஆனால் இம்முறை குருதியாட்டு விழாவை நடத்த முடியவில்லை. பாண்டியனின் படை கீழ்திசையில் நிலை கொண்டுள்ளது. அவனுடனான போர் இன்னும் தொடங்கவே இல்லை. கொற்றவையின் கூத்துக்களத்தில் நீராட்டு விழாவின் போது வஞ்சினம் உரைத்த பாரியின் கூற்றில் இரண்டை முடித்தாகிவிட்டது. மூன்றாம் கூற்று தொடங்கப்படவே இல்லை. பறம்பை பொறுத்தவரை போர் இன்னும் முடியவில்லை. எனவே போர் மனநிலையை உதற முடியாத நிலையிலேயே அனைவரும் இருந்தனர். வட்டாற்றில் சோழப்படையின் மீதான தாக்குதல் முடிந்த மறுநாள் இரவு பாரி அங்கிருந்து புறப்பட்டு விட்டான். இனி சோழப்படை மீள வாய்ப்பேதும் இல்லை. எனவே தொடர்ந்து வீறு கொண்ட தாக்குதல் தேவையில்லை. பறம்பு மண்ணை விட்டு அவர்களை அப்புறப்படுத்தினால் போதும். மிஞ்சியவர்கள் குறும்பியூர் கணவாயில் வெளியேறும் வரை அவர்களை பிட்டன் பின்தொடரட்டும் என்றான் பாரி. இரவாதனை தாக்குதல் களத்திலிருந்து வெளியேற்றி வேறு வேலைகளை கொடுத்தான். எதிரிப்படை வீறு கொண்டு நிற்கும் போதே அவனது தாக்குதலை அவர்களால் எதிர்கொள்ள முடியாது. இப்போதோ அவர்கள் உயிர் பிழைக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் இரவாதனை களம் விட்டு வெளியேற்றுவது அவசியம் என கருதினான் பாரி. யானையின் துதிக்கைக்குள் சென்ற சங்கு அட்டைகள் ஒரு சில நாட்களில் தாமே செத்து உதிரும் வரை யானைக்கு வேதனை இருக்கத்தான் செய்யும். யாரையும் நெருங்க விடாது. தாக்குதலுக்குள்ளாகி இறந்த யானைகளை தவிர குற்றுயிராய் இருக்கும் யானைகளுக்கும் சிகிச்சை தேவைப்படும் யானைகளுக்கும் உதவ வேண்டியது நமது கடமை. நமது மலைக்குள் பிளிரி கதறும் யானைகளுக்கு நாம் உதவியே ஆக வேண்டும். யானைகளுடனான ஆதி மொழியை உருவாக்கிய தந்தமுத்தத்தை சேர்ந்தவர்களை அழைத்து அதற்கான ஏற்பாடுகளை செய் என்று இரவாதனுக்கு உத்தரவிட்டான் பாரி.
யானை படையை வீழ்த்துவதற்காக உயர்த்திய வில்லோடு அலைந்து கொண்டிருந்த இரவாதனை தந்தமுத்தத்துக்காரர்கள் கேட்கும் பச்சிலைகளை பறித்து தருபவனாக மாற்றினான் பாரி. எண்ணிலடங்காத காயங்களுடனும் வேதனையுடனும் அலைந்து திரியும் யானைகளை தந்தமுத்தத்துக்காரர்கள் எப்படி அணுகுகிறார்கள் என்பதை அவன் கூர்ந்து கவனிக்க வேண்டியது முக்கியம். வீரன் மருத்துவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள நிறைய உண்டு. அதுவும் வேதனை கொண்ட போர் யானைகளை நெருங்கவும், தேவைப்பட்டால் எளிய முறையில் அவற்றை வீழ்த்தவும், பிறகு சிகிச்சை அளிக்கவும் எண்ணற்ற நுணுக்கங்களை தந்தமுத்தத்துக்காரர்கள் செய்தனர். இவையெல்லாம் பெரும் படைக்கு தலைமையேற்பவர்களுக்கு தேவையான பயிற்சி. இவ்வளவு யானைகளுக்கு இடையே இப்படி ஒரு பயிற்சியை பெறும் வாய்ப்பு இரவாதனை தவிர பறம்பில் வேறு யாருக்கும் கிடைக்கவில்லை. அவசியம் என கருதியே பாரி இந்த பயிற்சியில் அவனை ஈடுபடுத்தினான். எழுவனாற்றை விட்டு பாரி புறப்பட்ட பிறகு வலக்கரையில் இருந்த இரவாதன் தந்தமுத்தத்துக்கு சென்றான். இடது கரையில் இருந்த பிட்டன் சிறு படையை உடன் வைத்துக்கொண்டு எதிரிகளை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தான். பெரும் எண்ணிக்கையிலான பறம்பு வீரர்கள் ஊர்களுக்கு திரும்பினர். யானைகளின் கொடூர அழித்தொழிப்பிலிருந்து செங்கணச் சோழனை காப்பதில் சோழர் படையினர் முன்னணி தளபதிகளும் நெடுங்காடர்களும் மிகுந்த கவனத்தோடு செயல்பட்டனர். தேர்ந்த வீரர்களின் வலிமை மிகுந்த பாதுகாப்பு வலயத்தினூடே செங்கணச் சோழனை முன்னகர்த்தி வந்து கொண்டிருந்தனர். தாக்குதல் நடந்த முதல் நாள் இரவே வேந்தனை காக்க முடியாத நிலை வந்துவிடுமோ என கவலைப்பட்டனர். நெடுங்காடர்கள் பாறை குகைகள் ஒன்றுக்குள் வேந்தனை அனுப்பி யானைகள் உள்நுழையாதபடி நெருப்பு வலயத்தை உருவாக்கி காத்தனர். அடுத்தடுத்த நாட்களில் யானைகளுடனான ஆபத்து குறையத் தொடங்கியதும் தகுந்த ஏற்பாட்டோடு பறம்பை விட்டு வெளியேறும் பயணத்தை தொடங்கினர். சிறிய படைப்பிரிவு ஒன்று மிகுந்த பாதுகாப்பு தன்மையோடு ஆற்றின் ஓரப்பகுதியின் வழியே தப்பிச் சென்று கொண்டிருப்பதை அறிந்த பிட்டன் அவர்களை இறங்கி தாக்க முடிவெடுத்தான். பெரும் படை முழுமுற்றாக அழிந்த பிறகும் இவர்கள் இவ்வளவு வேகமாக தப்பிச் செல்கின்றனரே என்று சற்றே அவசரப்பட்டான். வேந்தனை காத்து நின்றது மிக தேர்ந்த வீரர்களை கொண்ட படைப்பிரிவு. உடன் நெடுங்காடர் தளபதி துணங்கன் இருந்தான். தளபதிகளில் தப்பி பிழைத்தது அவன் மட்டும்தான். பறம்பு நாட்டை ஊடறுத்துச் செல்லும் தாக்குதலுக்கு எங்களை நம்பி நீங்கள் வரலாம் என்று நெடுங்காடர்கள் அளித்த வாக்கின் அடிப்படையில்தான் செங்கணச் சோழன் வந்தான். அந்த வாக்கை காப்பாற்ற இறுதி வரை முயன்று கொண்டிருந்தான் துணங்கன். பொழுது மங்கிக் கொண்டிருந்த மாலை நேரத்தில் ஆற்றின் வளைவு ஒன்றில் பொருத்தமான இடத்தில் வேந்தனுக்கு கூடாரம் அமைக்கப்பட்டது. அருகிலிருந்த மூங்கில் மரங்களை ஆற்றுக்குள் சாய்த்து பிடித்து வலைப்பின்னல்களை நெடுங்காடர்கள் உருவாக்கினர். எந்தவித பாதிப்பும் அடையாத 12 யானைகளை பாதுகாப்புக்கு நிறுத்தினர். கவச வீரர்கள் கூடாரத்தை சுற்றி நின்றிருந்தனர். இவன்தான் இந்த படையெடுப்புக்கு தலைமை தாங்கியவன் என்று இந்த ஏற்பாடுகளை கண்டதும் பிட்டனுக்கு தோன்றியது.
அமைக்கப்பட்ட கூடாரத்தின் பின்பகுதியில் ஆற்று வழியே தாக்குதல் எதுவும் நடந்துவிடக் கூடாது என 12 யானைகள் வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்தன. கூடாரத்தை சுற்றி கவச வீரர்கள் விழிப்புடன் காத்து நின்றனர். காரிருள் சூழ்ந்திருந்த போது கூடாரத்தின் இடதுபுறமிருந்து பிட்டனின் தலைமையிலான சிறு படை ஆற்று மணலுக்குள் இறங்கியது. பிட்டனின் பார்வை முழுவதும் கூடாரத்தை சுற்றி நின்றிருந்த கவச வீரர்களை நோக்கியே இருந்தது. ஆனால் மண் போர்த்தி உறங்கும் பழக்கம் கொண்ட நெடுங்காடர்கள் ஆற்று மணலுக்குள் தலை மட்டும் மேலே தெரிவதைப் போல மறைந்து கிடப்பதை அவன் கவனிக்கவில்லை. கூடாரத்தை நோக்கி தாக்குமாறு பிட்டன் ஆணையிட்டதும் உடன் வந்தவர்கள் வில்லை உயர்த்த எத்தனித்த போது மணலுக்குள் இருந்து தெறித்து மேலெழும்பினர் நெடுங்காடர்கள். இரு கைகளிலும் உருவிய வாள்களோடு எழுந்தவர்கள் தங்களின் கையருகில் இருக்கும் பரம்பின் வீரர்களை கனப்பொழுதில் வெட்டிச் சரித்தனர். பல்லாயிரம் வீரர்களை கொண்ட படையை உருத்தெரியாமல் அழித்த எதிரிகள் கையருகில் சிக்கியுள்ளனர் என்ற வெறியோடு நெடுங்காடர்கள் வெட்டிய போது வில்லிலிருந்து விடுபட்ட அம்புகள் கவச வீரர்களை துளைக்கவும் செய்தன. ஓசை கேட்டு கூடாரத்துக்குள் இருந்த செங்கண சோழன் சட்டென திரைவிலக்கி வெளியே வந்தான். மேலே தெரித்த மணற்துகள்களுக்கு நடுவே அவனது உருவத்தை துல்லியமாக கண்டான் பிட்டன். கையில் இருந்த ஈட்டியை அவனை நோக்கி எறிந்த பொழுது நெடுங்காடர்களின் எண்ணிலடங்கா வாள்கள் பிட்டனை நோக்கி இறங்கிக் கொண்டிருந்தன. வலது கால் தொடையில் ஈட்டி இறங்கிய கணம் பேரலறலோடு செங்கண சோழன் மண்ணில் சரிந்தான். அதே வேளையில் பிட்டன் எண்ணற்ற துண்டுகளாக மணலெங்கும் சிதறி விழுந்தான். குலசேகர பாண்டியனின் வயதும் அனுபவமும் யாராலும் கணிக்க முடியாத முடிவுகளை எப்போதும் எடுப்பவராக அவரை மாற்றியிருந்தன. முதல் நிலைப்படை வெங்கல் நாட்டுக்கு வந்ததும் போருக்கான ஆயத்த வேலைப்பாடு தொடங்கிவிடும் என அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. மிக விரிந்த அளவில் பாடி வீடுகளை ஏற்படுத்தி படைகளை பகுதி பகுதியாக கொண்டு வந்து இறக்கும் உத்தரவை மட்டும் கருங்கை வாணனுக்கு வழங்கியிருந்தார். பாண்டிய நாட்டின் வெவ்வேறு திசைகளிலிருந்து படைகள் வெங்கல் நாடு நோக்கி நகர்ந்தன. ஆனால் படை முழுமையும் அங்கு வந்து குவிந்து விடவில்லை. குறிப்பிட்ட இடைவெளிகளில் படைகளை ஆங்காங்கு தங்க வைத்து பேரரசரின் உத்தரவுக்கு ஏற்ப வெங்கல் நாட்டை நோக்கி நகர்த்தினர். இளவரசர் பொதிய வெற்பனும் தளபதி கருங்கை வாணனும் பாடி வீட்டிலேயே முகாமிட்டிருந்தனர். ஆனாலும் பேரரசரின் எண்ண ஓட்டங்களையோ போர் உத்திகளையோ அவர்களால் யூகிக்க முடியவில்லை. மையூர் கிழார் மிக மும்முரமாக இருந்தார். எண்ணிலடங்காத படைப்பிரிவுகள் நாள்தோறும் வந்த வண்ணம் இருந்தன. அவரது நிலப்பரப்பெங்கும் குதிரைகளும் யானைகளும் குறுக்கும் நெடுக்குமாக போய் வந்தபடி இருந்தன. எல்லா ஏற்பாடுகளிலும் அவரது ஆலோசனை அடிப்படையாக இருந்தது. பேரரசின் அதிகாரம் மிக்க பிரதிநிதியாக எல்லோராலும் அவர் பார்க்கப்பட்டார். பாண்டிய நாட்டின் எண்ணற்ற படைப்பிரிவின் தளபதிகளும் சிற்றரசர்களும் வந்து சேர்ந்து கொண்டே இருந்தனர். ஆனால் பேரரசர் மட்டும் இன்னும் வெங்கல் நாட்டுக்கு வந்து சேரவில்லை. அவர் மதுரையிலும் இல்லை. இரண்டுக்கும் இடைப்பட்ட இடத்தில் தும்பாற்று அரண்மனையில் இருந்தார்.
சேரனின் தாக்குதலை பற்றியும் சோழனின் படையெடுப்பை பற்றியும் ஒற்றர்கள் மூலம் செய்திகளை நாள் தவறாமல் சேகரித்தபடி இருந்தார். அந்த தாக்குதலில் ஏற்படும் விளைவுகளை பொறுத்தே தன்னுடைய உத்திகளை வகுப்பது என முடிவெடுத்திருந்தார். முதலில் சேரனின் தோல்வி பற்றிய செய்தி வந்து சேர்ந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சோழப்படையின் அழித்தொழிப்பு பற்றிய செய்தி அவரை எட்டியது. எல்லாவற்றையும் பொறுமையோடு சிந்தித்துக் கொண்டிருந்தார். தனக்கான உத்திகளை தனித்துவத்தோடு வகுத்து கொண்டிருந்தார். போர் என்பது உத்தியால் மட்டும் தீர்மானிக்கப்படுவதன்று. கடைசி கணம் வரை அந்த உத்தியை செயல்படுத்தும் புறச்சூழல் நம்முடைய ஆதிக்கத்தில் இருக்க வேண்டும், அல்லது அதனுடைய ஆதிக்கத்தால் பாதிப்படையாத உத்திகள் வகுக்கப்பட்டிருக்க வேண்டும். சேரனும் சோழனும் தவறிய இடங்களை பற்றி நேரில் பார்த்தவரைப் போல சுட்டிக்காட்டி பேசிக் கொண்டிருந்தார். இரு நாட்டு தாக்குதல்களும் தோல்வியடைந்த பிறகு வெங்கல் நாடு நோக்கி முன்னகர்ந்தார் குலசேகர பாண்டியன். காற்றடி காலம் உச்சம் கொண்டிருந்தது. குளம் குட்டைகளில் நீரின் இருப்பு மேலும் குறைந்தது. ஆனாலும் மேற்கு மலையில் மேகங்கள் கூடும் காலம் நெருங்கிவிட்டது. அதை கணித்தே அவரின் நகர்வு இருந்தது. பாண்டிய பெருவேந்தன் வெங்கல் நாடு நோக்கி வரும் செய்தி எட்டியவுடன் படையெங்கும் உற்சாக கொண்டாட்டம் தொடங்கியது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு குலசேகர பாண்டியன் நேரடியாக போர்க்களம் ஒன்றுக்கு இப்போதுதான் வருகிறார். முடியனும் காலம்பனும் கீழ்திசை போர்க்களத்துக்கு வந்து மாதக்கணக்காகிறது. பாண்டிய படை பாடி வீடு அமைத்து எங்கெல்லாம் தங்குகிறார்கள், என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்பதை கவனித்தபடி இருந்தனர். வேட்டூர் பழையன் மலையடிவாரம் எங்கும் தன் வீரர்களை நிறுத்தி எதிரிகளின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணித்தபடி இருந்தான். மாதக்கணக்கில் பாண்டியர் படை வந்து குவிந்து கொண்டே இருந்தது. கண்களுக்கு எட்டும் தொலைவு வரை ஈட்டி ஏந்திய வீரர்கள் தென்பட்டனர். நீலனால் அமைதி கொள்ள முடியவில்லை. இறங்கி தாக்க வேண்டும் என்ற அவனது எண்ணத்தை மற்றவர்கள் ஏற்கவில்லை. பரம்பினுள் நுழையாத யாரின் மீதும் தாக்குதல் தொடுக்க நமக்கு உரிமையில்லை என்பதை அவனால் ஏற்க முடியவில்லை. மற்ற இரு திசைகளிலும் ஈட்டிய வெற்றி செய்தி இங்கு வந்து சேர்ந்ததும் நீலனின் வேகம் இன்னும் கூடியது. அவனை கட்டுப்படுத்துதல் வேட்டூர் பழையனால் முடியாதது. எனவே நீலனை முடியனோடு இருக்கச் செய்தான் பழையன். முடியனின் சொல்லை பரம்பு வீரன் யாரும் மீற முடியாது. வேறு வழியில்லாமல் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான் நீலன். காலம்பனின் மனநிலையும் ஏறக்குறைய அதே போல்தான் இருந்தது. கீழ்திசை ஊர்களின் வீரர்கள் மலையெங்கும் நிறுத்தப்பட்டிருந்தனர். காற்றடி காலம் தொடங்கும் முன்பே தேக்கனும் உதிரனும் வந்திறங்கினர். கூழையன் மட்டும் தென்திசையில் சேரநாட்டு எல்லையில் இன்னும் இருந்தான். தேக்கன் வந்த பிறகு உத்திகள் மாற்றப்படும் என்று அவர்களுக்கு தெரியும்.
இரு பெரும் வெற்றி செய்திகளோடு எவ்வியூரில் இருந்த வீரர்களின் கூட்டம் தேக்கனின் தலைமையில் கீழ்திசைக்கு இறங்கியது. அடுத்த சில நாட்களில் பாரி வரவுள்ளான் என்ற செய்தியையும் தேக்கன் சொன்னான். எல்லோரும் அளவற்ற மகிழ்வடைந்த போது நீலன் மட்டும் சற்றே வருத்தம் கொண்டான். தனது பொறுப்பில் இருக்கும் காவல் திசை ஒன்றுக்கு பாரி வரும்போது அவனுக்கு வெற்றியை தந்து வரவேற்கும் வாய்ப்பு அற்று போனதே என்ற கவலை அவனது முகத்தில் இருந்தது. ஆனாலும் பறம்பின் ஆசான் தேக்கனும் உற்ற தோழன் உதிரனும் எண்ணிலடங்காத எவ்வியூர் வீரர்களும் வந்து இறங்கிய மகிழ்வு அவனை விரைவில் ஆற்றுப்படுத்தியது. எழுவனாற்றிலும் தென்திசை காட்டிலும் கொட்டி தீர்த்த எதிரிகளின் குருதியேந்தி இருதிசை படையின் பொறுப்பாளர்களும் வேட்டுவன் பாறைக்கு வந்து சேர்ந்தனர். பறம்பின் மாவீரர்கள் எல்லோரும் ஒன்றாய் குவிந்திருக்க நான்முழவ குறுந்தடி கொண்டு எழுப்பும் ஓசை காரமலையின் உச்சியிலிருந்து எதிரொலித்தது. பாரியின் வருகையை கீழ்திசை முழுவதும் அறிவிக்கும் ஓசை அது. வழக்கமான நாட்களில் இதுபோன்ற ஏற்பாடுகள் இல்லை. போர்க்காலத்தில் எல்லாம் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. தான் இருந்த இடத்திலிருந்து பறம்பு முழுவதும் குறிப்பறிந்து வழிநடத்தி கொண்டிருந்தான் வாரிக்கையன். கபிலரோடு நடந்து வந்த பாரி காரமலையின் முகட்டின் மீது கால் வைத்ததும் நான்முழவின் ஓசை கேட்டது. எல்லோரும் ஓசை கேட்ட திசை நோக்கி வியப்புற்று திரும்பினர். பாரியோ கபிலரை பார்த்து, இது வழுக்குப்பாறை, கவனமாக காலெடுத்து வையுங்கள் என்றான். பலமுறை இந்த வழியில் காரமலையை கடந்து இரு பக்கங்களும் போய் வந்துள்ளேன். அப்போதெல்லாம் முழவின் ஓசை கேட்டதில்லையே என்றார் கபிலர். இவையெல்லாம் வாரிக்கையனின் ஏற்பாடு. செய்தி தொடர்புகளின் வலைப்பின்னல்களை இருந்த இடத்திலிருந்து உருவாக்கும் நுட்பம் அவர் அளவுக்கு பறம்பில் வேறு யாருக்கும் இல்லை என்றான் பாரி. கபிலர் வியந்து கேட்டுக்கொண்டிருந்தார். நான் வருவதை முன்னோக்கி அறிவிக்கும் ஓசை என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். பின்னோக்கி அவருக்கு சென்று சேர வேண்டிய செய்தி ஒன்று வேறு ஒலிக்குறிப்பில் போய்க் கொண்டிருக்கும் என்றார். எவ்வளவு ஆற்றல் கொண்ட மாமனிதராக அவர் இருக்கிறார் என்று கபிலர் வியந்து கூறியபடி பாரியின் தோள் பற்றி நடந்து கொண்டிருந்தார். பாரி சொன்னான், பறவைகளை கூடுகளில் பார்த்து மகிழ்வது ஒரு அனுபவம். வானமெங்கும் பறந்து திரிவதை பார்த்தறிவது இன்னொரு வகை அனுபவம். அதுவே வேட்டைக்காக சிலிர்த்தபடி ஈட்டி போல இறங்கி தாக்குவதை பார்த்தல் முற்றிலும் வேறு வகை அனுபவமாயிற்றே. இது வேட்டை காலம் அல்லவா? தங்களின் ஆற்றல் முழுமையும் பயன்படுத்தும் வாய்ப்பாக ஒவ்வொரு பறம்பு மனிதனும் கருதுவான் என்றான் பாரி. ஆற்றல் அளவிடற்கரியது. அது பயிற்சியோடும் திறமையோடும் மட்டும் தொடர்புடையது அல்ல, சூழலுடனும் உணர்வுடனும் தொடர்புடையதாயிற்றே என்றார் கபிலர்.
ஆம், அதனால்தான் தளர்ந்த வயதில் வாரிக்கையனும் மிக இளம் வயதில் இரவாதனும் எண்ணி பார்க்க முடியாத நுட்பத்துடனும் வலிமையுடனும் ஆற்றலை வெளிப்படுத்துகின்றனர். ஒரு கணம் அதிர்ந்தார் கபிலர். மகா திறமை கொண்ட வாரிக்கையனை பற்றி பேசிக் கொண்டிருக்கையில் அந்த வரிசையில் இரவாதனை ஒப்பிட்டு பாரி சொன்னது வியப்பை தந்தது. சற்றே அமைதி கொண்ட கபிலர் இரவாதனை என்று மெல்லத் தொடங்கினார். கபிலர் என்ன கேட்க வருகிறார் என்பதை புரிந்து கொண்ட பாரி சொன்னான், எழுவனாற்று போர்க்களத்தில் ஒரு காட்சியை பார்த்தேன். இரவாதன் எய்த அம்பொன்று யானையின் கழுத்தில் ஒரு பக்கம் தைத்து மறுபக்கம் எட்டி பார்த்தது. அவனது வில்லடியின் ஆற்றல் அளவிட முடியாததாக இருக்கிறது. வியப்பு மீறாமல் கபிலர் சொன்னார், இதே போன்ற வியப்போடு நீலனின் ஆற்றலை பற்றி தேக்கன் சொல்லி கேட்டுள்ளேன். ஆம், இருவரும் இணையற்ற ஆற்றல் கொண்ட வீரர்கள்தாம். ஆனால் வீரர்களை மாவீரர்களாக மாற்றுவது போர்க்களம்தான். சொல்லியபடி நடையை நிறுத்தினான் பாரி. குனிந்தபடி கவனமாக நடந்து வந்த கபிலர் பாரி நின்றதும் தானும் நடையை நிறுத்திவிட்டு நிமிர்ந்து பார்த்தார். மலையடிவார சமவெளி பரப்பில் விரிந்து கிடந்தது பாண்டியர் படை. கண்ணிமைக்காமல் அதை பார்த்து கொண்டிருக்கையில் பாரி சொன்னான், பெரும் புகழை அணைத்து கொள்ளும் மாவீரர்களுக்காக களம் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. வேந்தனுக்கு இதுவரை யாரும் தந்திராத வரவேற்பை தர வேண்டும் என்று இரவு பகலாக பணியாற்றிக் கொண்டிருந்தது வெங்கல் நாடு. குலசேகர பாண்டியனின் காலடி வெங்கல் நாட்டு அரண்மனையில் பதிந்தபோது நெடுஞ்சான்கிடையாக விழுந்து தொட்டு வணங்கி வரவேற்றார் மையூர்கிழார். பறம்பின் மீதான போர் பற்றிய முடிவெடுக்கப்பட்டு 3 மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. இந்த முடிவு எடுக்கப்பட்டவுடன் தனது அரண்மனையில் புதிய மாளிகை ஒன்றை கட்டத் தொடங்கினார் மையூர்கிழார். இந்த போரில் குலசேகர பாண்டியன் நேரடியாக கலந்து கொள்ள வாய்ப்பிருக்கிறது. அப்படி அவர் வந்தால் தங்குவதற்காக இந்த ஏற்பாட்டை செய்தார். பாண்டிய பெருவேந்தனின் தங்கல் மாளிகை பேரழகோடு வடிவமைக்கப்பட்டிருந்தது. கொற்றர்களின் தாய் நிலம் என்று வர்ணிக்கப்படும் வெங்கல் நாடு அதிசிறந்த மாளிகையை வடிவமைத்திருந்தது. பேரரசர் உள்நுழைந்ததும் அதன் சுதை வேலைப்பாட்டிலும் வண்ண ஓவியத்திலும் வியந்து நிற்பார் என மையூர்கிழார் எதிர்பார்த்தார். குலசேகர பாண்டியனின் கண்களுக்கு அவை எவையும் தெரியவில்லை. அவர் பார்க்க நினைப்பது மாளிகையை அல்ல, வெங்கல் நாட்டின் நிலவியல் அமைப்பை, பறம்பு மலையின் வாகினை தாக்கி முன்னேறவும் தற்காத்து நிற்கவுமான நிலப்பரப்பை. மறுநாள் அதிகாலை கவச வீரர்களின் அணிவகுப்பினூடே நிலப்பரப்பை பார்வையிட புறப்பட்டார் குலசேகர பாண்டியன். வேட்டுவன் பாறைக்கு 3 காத தொலைவிலிருந்து வெங்கல் நாடு தொடங்குகிறது. மையூர்கிழார் முதலில் அங்குதான் வேந்தரை அழைத்து வந்தார். அங்கிருந்து எதிரில் தெரியும் காரமலையை பற்றி சொல்லத் தொடங்கினார். பின்னர் தென்மேற்கு திசை நோக்கி வேந்தரின் தேர் நகர்ந்தது. தேருக்கு முன்னால் கருங்கை வாணனும் பொதிய வெற்பனும் குதிரையில் அணிவகுத்தனர். அவர்களுக்கு முன்னால் காவற் வீரர்கள் சென்றனர். இதேபோல தளபதிகளும் வீரர்களும் பின்புறமும் அணிவகுக்க வேந்தரின் தேர் நகர்ந்து கொண்டிருந்தது. தேரின் இடதுபுறமாக குதிரையில் வந்தபடி மலையையும் அதற்கு மேலே இருக்கும் ஊர்களையும் விளக்கினார் மையூர்கிழார். மழைக்காலம் தொடங்கிவிட்டதால் நிலத்தின் தன்மையை மதிப்பிடுவது சற்று எளிதாக இருந்தது. பதியும் குதிரைகளின் குளம்படிகளையும் தேர்ச்சக்கரத்தின் தடங்களையும் கூர்ந்து பார்த்தபடியே பயணித்தனர். வெள்ளடி குன்றின் அடிவாரத்தை அடைந்தனர். அங்கிருந்துதான் பாண்டியர் படை தங்கியுள்ள கூடாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பேரரசரின் வருகையைக் கண்டு வீரர்கள் ஆயுதங்களை ஏந்தி பெருமுழக்கம் செய்தனர். மிக தள்ளி பேரரசரின் தேர் பயணப்பட்டு கொண்டிருந்தது. வீரர்களின் ஆவேச ஒலி மலையெங்கும் எதிரொலித்தது. பேரரசரின் கவனம் வெள்ளடி குன்றின் உயரத்தின் மீதே இருந்தது. அந்த ஊரின் பெயர் என்ன சொன்னாய் என கேட்டார். எந்த ஊரை கேட்கிறார் என்று சற்றே குழப்பமானார் மையூர்கிழார். முதலில் சொன்ன ஊரின் பெயர் வேட்டுவன் பாறை பேரரசே என்று பணிந்து சொன்னார். அது அவர்களின் காவல் தலைவர்கள் இருக்கும் ஊர் என்று சொல்கிறாய். பின்னர் ஏன் படையை இவ்வளவு அருகில் தங்க வைத்துள்ளாய் என கேட்டார். யாரிடமும் பதிலில்லை. குதிரைகள் மீண்டும் புறப்பட்டு போயின. வரிசையாக குன்றுகளின் பெயரையும் தன்மையையும் அப்பால் உள்ள ஊர்களின் பெயர்களையும் சொல்லியபடி வந்தார் மையூர்கிழார். இடதுபுறம் பாண்டிய படையின் வீரர்கள் வெற்றி கூச்சல் எழுப்பியபடி இருந்தனர். பேரரசரின் வருகையால் வீரர்களின் உணர்வு எல்லை கடந்ததாக இருந்தது. படை வீட்டின் இறுதி எல்லை இருக்கும் நெடுங்குன்றம் வரை நிற்காமல் வந்தடைந்தனர். காரமலையின் தன்மைகளை அண்ணாந்து பார்த்தபடி நின்றார். வெள்ளடி குன்று தொடங்கி நெடுங்குன்று வரை தெற்கு வடக்காக பாடி வீடுகள் அமைக்கப்பட்டதன் காரணத்தை கருங்கைவாணன் சொல்ல முற்பட்டான். பேரரசரோ படை தங்குவதற்கான பாடி வீடுகள் இங்கிருந்து தொடங்கி தென் திசையில் அமையட்டும் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். இவ்வளவு ஏற்பாடுகளையும் இனி மாற்ற வேண்டுமா என்ற அதிர்ச்சி எல்லோர் முகங்களிலும் தெரிந்தது. அவர் சொன்னதற்கான காரணம் எவ்வளவு சரியானது என்பதும் வெளிப்படையாக தெரிந்தது. மழைக்காலம் தீவிரமடைய தொடங்கியது. நெடுங்குன்றிலிருந்து வெள்ளடிக்குன்று வரை அமைக்கப்பட்ட பாடி வீடுகளையும் படை அமைப்புகளையும் வேந்தர் சொன்னபடி மாற்றும் பணியை தொடங்கினர். வெள்ளடிக்குன்றிலிருந்து தொடங்கி தென் திசையில் நீண்டது படை அமைப்பு. வெங்கல் நாட்டு மாளிகை முழுவதும் போர் பாசறையானது. உணவு தானியங்களுக்கான சேமிப்பு கலன்களாக அவற்றில் பல உருமாறின. பாண்டிய நாட்டு படை பல்வேறு சிற்றரசர்களின் பகுதிகளில் பரவலாக முகாமிட்டிருந்தது. மழைக்காலம் முடிவடைவதற்காக அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். மழை தீவிரமடைவதற்கு முன் புது விருந்தினர் வெங்கல் நாட்டுக்கு வந்தனர். அவரது வருகை பேரரசருக்கு தெரிவிக்கப்பட்டது. குலசேகர பாண்டியன் அவரின் வருகையை எதிர்பார்த்திருந்ததால் வியப்பேதும் அடையவில்லை. உள்ளே அழைத்து வரச் சொல் என்றார்.
சிறியதேயானாலும் எழில்மிகு மாளிகைக்குள் நுழைந்தான் ஹிப்பாலஸ். வஞ்சி மாநகரில் சேரனின் போர் உத்திகளைக் கண்டு வியந்தவன் அங்கிருந்து புறப்பட்டு புகாரை அடைந்தபோது செங்கணச் சோழனின் படையெடுப்பையும் அதற்கான காரணத்தையும் கேட்டு திகைப்புற்றவன் பாரியை வீழ்த்தும் வல்லமை கொண்டவர்களாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் காட்சியளிப்பதாக நம்பியவன் இறுதியில் தாக்குதலின் முடிவுகளால் நம்பிக்கையற்றவனாக மாறி நின்றான். இரு வேந்தர்களும் முழுமுற்றாக தோல்வியடைந்த பிறகும் பெருவேந்தனான குலசேகர பாண்டியன் மிக நிதானமாக தனது படையெடுப்பு பணிகளை நடத்தி வருவது அறிந்து இந்த இடம் வந்து சேர்ந்துள்ளான். உடன் வந்த கால்பாவும் எபிரசும் விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்தனர். ஹிப்பாலஸ் பேரரசரை வணங்கி நின்றான். அவரோ அவனை அணைத்து வரவேற்றார். சேரனின் மீதும் சோழனின் மீதும் பாரி நடத்திய தாக்குதலின் முழு விவரங்களும் நீங்கள் அறிவீர்கள்தானே என்று பேச்சை தொடங்கினான். அந்த படையெடுப்புகள் பற்றியும் அங்கு நிகழ்ந்த பேரழிவுகள் பற்றியும் பரிமாறிக்கொள்ள இருவரிடமும் எண்ணிலடங்காத செய்திகள் இருந்தன. அன்றிரவு முழுவதும் அவை பற்றியே பேசினர். போர்க்கள தாக்குதல்களைப் பற்றி தான் அறிந்துள்ளவை எவ்வளவு குறைவானது என்பதை ஹிப்பாலஸ் உணருவதற்கு வெகுநேரமாகவில்லை. குலசேகர பாண்டியன் சொன்ன செய்திகள் ஹிப்பாலஸை உறைய வைத்தன. மற்ற இருவரும் இழைத்த தவறுகளை நாங்கள் இழைக்க மாட்டோம் என்று குலசேகர பாண்டியன் சொன்ன கூற்று நம்பிக்கையின் அடிப்படையிலானது மட்டும் அல்ல, நுட்பமான திட்டமிடலுடன் கூடியது என்பதை ஹிப்பாலஸால் உணர முடிந்தது. ஆனாலும் அவன் கேட்டான், அவர்களைப் போல் அல்லாமல் உங்களின் தாக்குதல் எந்த விதத்தில் வேறுபடப் போகிறது? கழுகுக்கும் மலைக்காடைக்கும் வேறுபாட்டை அறிவீர்களா? பேரரசர் என்ன சொல்ல வருகிறார் என்பது ஹிப்பாலஸுக்கு புரியவில்லை. நானே சொல்கிறேன். கழுகு தனது இரையை நிலமெங்கும் தேடி போய் வேட்டையாடும். மலைக்காடை நிலமெங்கும் இருக்கும் இரையை தனது கூட்டுக்கு வரவழைத்து வேட்டையாடும் என்றார். வியப்புற்றபடி எப்படி என கேட்டான். பேரரசர் சொன்னார், மலைக்காடை பாறை இடுக்குகளில் இருக்கும் நாகர வண்டின் இறகுகளை கொத்தி கொண்டு வந்து தனது இருப்பிடத்தில் வைத்துக் கொள்ளும். நாகர வண்டின் மணம் காற்றில் கனநேரத்தில் பரவக்கூடியது. அந்த மணத்தை நுகர்ந்தவுடனே காட்டில் உள்ள வண்டினங்கள் எல்லாம் அதை நோக்கி பறந்து வரும். சில்வண்டு தொடங்கி எரிவண்டுகள் வரை அதை நோக்கி வந்த வண்ணமே இருக்கும். தனது கூட்டில் இருந்தபடியே வந்து சேரும் வண்டினங்களை வளைத்து வளைத்து வேட்டையாடும் மலைக்காடை. ஹிப்பாலஸ் தனது மனக்கண்ணில் மலைக்காடையை உருவகப்படுத்த முயன்றபோது குலசேகர பாண்டியனின் முகமே தெரிந்தது.